திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள நெடும்பலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளியில் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள், கவிதை வாசித்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து நிகழ்ச்சியில் கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை பற்றி மாணவி இருவர்கள் பாடல் பாடினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கவிதை வாசித்தல், விளையாட்டுப் போட்டி உள்ளிட்டவைகள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஆசிரியர்கள் காமராஜர் வாழ்க்கை வரலாறு குறித்து மாணவர்களுக்கு விளக்கமாக எடுத்துரைத்தனர்.
மனிதன் ஆளுமை சிங்கம், இதயத்தில் கனிவு, ஈடில்லா அறிவு, உழைப்பே மூச்சு, ஊர் நலமே பேச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜூலை பதினைந்து தேங்காய் வியாபாரி குமாரசாமி ஐயாவுக்கும் ஏழை மகள் சிவகாமி அம்மாவிற்கும் வந்து உதித்த ஒரு கருநிற முத்து காமராஜர் நம் தமிழகத்தின் சொத்து.
தலைமை ஆசிரியை அவர்களே, இப்பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் மேனாள் தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் அவர்களே.
மு சந்தோஷ் எயிட் ஏ க அபிநயவர்ஷினி. அடுத்ததாக கவிதை போட்டி முதல்.
வந்து பேசுகிறார். அவர் சொல்லக்கூடிய சொற்கள், செயல்கள் நம் மனதில் பதியணும். அதுக்கு தான் இங்கே உட்கார வச்சிருக்கோம். வணக்கம் சொல்கிறது மட்டும் நம்ம வேலை இல்லை, போட்டிகளை பேசணும். அவ்வளோ கருத்துக்களை அருமையாக சொல்கிறாங்க. அருமையான ஆசிரியர்களை பெற்றிருக்கிறீர்கள், அருமையான மாணவ செல்வங்கள். அந்த பேர் நிலைக்கணும்னா உங்களுடைய நடவடிக்கைகள் அருமையாக இருக்கு.
அழகா பிள்ளைங்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, தலைமை ஆசிரியர்களும் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஏன் அவரை பத்தி நம்ம நூத்தி இருபத்தி ரெண்டு வருடங்கள், நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் ஒரு தலைவருக்கு கொண்டாடப்படுகிறது. அவரு இறந்த பொழுது ஐம்பது ஆண்டுகள் முடிந்த பொழுது கூட இன்றும் ஏன் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஏன்னு கேட்டா, அவர் நம்மளை பத்தி, அதனாலதான் நாம் என்ன கொண்டாடுறோம். எத்தனை பேருக்கு காமராஜருடைய உருவப்படம் தெரியாத போகும்போது அந்த புகைப்பட அந்த போட்டோவை பார்த்துட்டு போ, உன் நெஞ்சிலெல்லாம் அவருடைய உருவம் தெரியணும், அவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். உன்னை போலதான்டா நாங்களும் படிச்ச பொழுது காமராஜரை பத்தி சொல்லுவாங்க, நாங்களும் பார்த்ததில்லை, நாங்க படிச்ச காலத்திலையும் பார்த்ததில்லை, சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் இன்னும் கொண்டாடிட்டு இருக்கோம்? அதுக்கு பிறகு எத்தனையோ முதல்வர் வந்தாலும் கூட அப்படி என்று சொன்னால், ஏழைகளை பற்றி நம்மை போல படிக்காத மக்களை பற்றி சிந்தித்த காரணத்தினால் நாம தகப்பனார் கையொப்பம் இருக்கும், அந்த கையொப்பத்துல எங்கெங்க கைரேகை இருந்துச்சோ அதை மட்டும் எடுத்து கொடுத்துட்டேன் நான் அப்படின்னாராம். ஏன்னா கையெழுத்து போட்டிருந்தாங்கன்னா படிச்ச ஆளுங்க, கைரேகை வச்ச அப்பான்னா அதெல்லாம் ஏழையான குடும்பம், அவன் தான் டாக்டருக்கு படிச்சு முன்னுக்கு வரணும்னு அந்த நிலைமை நினைச்சார் பத்தியா, அதனாலதான்டா நம்ம இன்னைக்கு.